ஹாய், இன்னைக்கு நம்மளோட ஃபேமிலியில இருக்கவங்க யாருக்கெல்லாம் விஷ் பண்ண சொல்லியிருக்காங்கன்னு வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து மோகன் அப்படின்றவருக்கு வந்து நேத்து பர்த்டே. அவங்களோட ஒய்ஃப் கோமதி சிஸ்டர் தான் வந்து விஷ் பண்ண சொல்லியிருக்காங்க. பிலேட்டட் விஷஸ் மோகன் பிரதர், நீங்க எப்பவுமே உங்க ஃபேமிலியோட ரொம்ப ஹாப்பியா வந்து இருக்கணும். கண்டிப்பா உங்களுக்காகவும் நான் ப்ரே பண்ணிக்கிறேன். அடுத்தது லக்ஷ்மி பலா அப்படின்றவங்களுக்கு வந்து என்னோட பொண்ணுக்கு பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட அப்பா தர்மராஜ் தான் வந்து விஷ் பண்ண சொல்லியிருக்காரு. ஹாப்பி பர்த்டே லக்ஷ்மி, நீங்களும் எப்பவுமே ரொம்ப ஹாப்பியா இருக்கணும். கண்டிப்பா உங்களுக்காகவும் நான் ப்ரே பண்ணிக்கிறேன். அடுத்தது சிவகுமாருக்கு பர்த்டே. அவங்களோட அம்மா தான் வந்து விஷ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஹாப்பி பர்த்டே சிவகுமார், நீங்களும் எப்பவுமே ரொம்ப ஹாப்பியா இருக்கணும். கண்டிப்பா உங்களுக்காகவும் நான் ப்ரே வந்து பண்ணிக்கிறேன். அடுத்தது வாசுதரணிக்கு வந்து பர்த்டே, என்னோட தங்கச்சி பொண்ணுக்கு விஷ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு உலகவல்லின்றவங்க விஷ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக அவங்களுக்குமே நேற்று தான் வந்து பர்த்டே. பிலேட்டட் பர்த்டே விஷஸ் வாசுதரணி, நீங்களும் எப்பவுமே ரொம்ப ஹாப்பியா இருக்கணும். கண்டிப்பா உங்களுக்காக நான் வந்து ப்ரே பண்ணிக்கிறேன். இன்னைக்கு பர்த்டே வெட்டிங் டே செலிப்ரேட் பண்ற எல்லாருமே ஹாப்பியா இருக்கணும் அப்படின்னு எல்லாருக்காகவும் ப்ரே பண்ணிக்கலாம். அப்படியே நாளைக்கு வாழ்த்துக்கள் பதிவுல பார்க்கலாம். Thank you.